படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழே உயிரே நிறந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. திருக்குறள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கல்வியை பற்றி சொல்லுகிறது. ஆனால் கற்கிறோமா, கற்றபடி நிற்கிறோமா என்பதுதான் பிரச்சனை. இராணுவத்தால் பாதுகாக்கப்படுகிற பகுதி. அதிகாலை நேரத்தில் நடைபயிற்சிக்கு சென்றான். அவனை இராணுவம் கைது செய்து விட்டது. நம்புங்கள், நான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று இவன் திருப்பி சொன்னான். அப்படி என்றால் தேசிய கீதத்தை சொல்லன்றான் இராணுவ வீரன். தெரியாதென்றான். அப்போது அவன் சொன்னான், நம்புகிறோம், நீ நாடாளுமன்ற உறுப்பினர் என்று. இதற்கு என்ன பொருள்? யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்பதல்ல. கற்றதன்படி நடக்காத ஒரு சமூகம் இந்த மண்ணில் ஊறி வருகிறது என்பதல்ல, உந்தி வருகிறது. ஆகவே கற்க வேண்டும், அதுவும் கசடர கற்க வேண்டும். சில பேர் நுனிப்புல் மேய்வார்கள். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருக்குறள் பேசுகிறது. அவர்கள் தேர்ச்சி பெற மாட்டார்கள். கற்க கசடர, எதை கற்க வேண்டும்? கற்பவை, எதை படிக்க வேண்டுமோ அதை படிக்க வேண்டும். வான்புகழ் வள்ளுவம் மனித குலத்திடம் எதிர்பார்க்கிறது. நாம் கற்கிறோமா என்பதை விட கற்றபடி நடக்கிறோமா என்பதுதான் இன்றைக்கு யோசிக்க வேண்டிய செய்தி. நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.